வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காலத்தில் வாழ்வியலை நிதர்சனமாக சொல்லக்கூடிய ஒரு பதிவு சமீபத்தில் படித்தேன். அது உங்களுக்கு அதோட தலைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. வாயை திறக்காதீர்கள், இதுதான் தலைப்பு. என்னடா இது ஆச்சரியமாகுதே, வாயை திறக்காதனா எப்படி என்ன பார்க்குறீங்களா? இவங்க சொல்ல வந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. இந்த காலத்தில் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது பல பேர் இதனால் பாதிக்கப்படுறோம். அந்த பாதிப்பு இல்லாமல் நீங்கள் இருக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. வீடு வாங்க போகிறீர்களா? வாயை திறக்காதீர்கள். புதிய கார் வாங்க போகிறீர்களா? வாயை திறக்காதீர்கள். திருமணம் ஆகப் போகிறதா? வாயை திறக்காதீர்கள். விடுமுறைக்கு செல்கிறீர்களா? வாயை திறக்காதீர்கள். புதிதாக ஒரு கோர்ஸ் கற்றுக்கொள்ளப் போகிறீர்களா? வாயை திறக்காதீர்கள். பதவி உயர்வு கிடைத்ததா? வாயை திறக்காதீர்கள். தொழிலில் லாபம் பார்த்தீர்களா? வாயை திறக்காதீர்கள். இது மட்டும் சொல்லியிருந்தாங்க. நான் இன்னும் இது கூட சேர்த்து கூட சொல்லலாம். புதிதாக தாய்மை அடைந்திருக்கிறீர்களா? அதாவது முதல் கன்சீவ் ஆயிருக்கீங்களா? வாயை திறக்காதீங்க. உங்கள் குழந்தை நன்றாக வளருகிறதா? வாயை திறக்காதீர்கள். நீங்கள் நன்றாக பால் கொடுக்கும் இளம் தாயாக இருக்கிறீர்களா? பால் நன்றாக சுரக்கிறதா? வாயை திறக்காதீர்கள். உங்கள் குழந்தையின் வளர்ச்சி சீராக இருக்கிறதா? வாயை திறக்காதீர்கள். உங்களின் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கிறதா? வாயை திறக்காதீர்கள். இந்த சீசனில் வரக்கூடிய ஜுரம் சளி இல்லாமல் இருக்கிறீர்களா? வாயை திறக்காதீர்கள். இப்படி பலதை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நேரம் நமது கனவுகள் இலக்குகள் நிஜமாகாமல் இருப்பதற்கு காரணம் தவறான நேரத்தில் தவறான நபர்களிடம் நாம் விரைவில் வாய் திறப்பது தான். இந்த மாதிரி பல இடங்களில் நம்ம சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வது அது சரியான இலக்கு நம்ம அடைய முடியாமல் போகிறதுக்கான காரணம் இந்த மாதிரி கண்ட இடத்துல வாயை திறந்து நம்ம நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வது. நண்பர்கள் என்று கூறும் நபர்களுடன் நமது திட்டங்கள் அல்லது வெற்றிகளை பற்றி முன்னமே பகிர்வது தவறு. நீங்கள் நினைப்பது நடக்கும் முன் வாயை திறக்காதீர்கள். முடிந்த பிறகு வாயை திறக்கலாம். அதுக்கு முன்னாடி நண்பர்கள்ட்ட கூட உங்களோட திட்டங்களையும் வெற்றிகளையும் பற்றி பகிர்வது தவறுன்னு சொல்கிறாங்க. உங்கள் நண்பர்களில் பெரும்பான்மையானவர்கள் நீங்கள் சிறப்பாக செயல்படுவதை காண விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களை விட நீங்கள் சிறந்து விளங்குவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். உங்களுக்கு ஒரு முக்கிய நினைவூட்டல்: சில குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட பொறாமை மறைந்திருக்கும். ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்காக வைத்திருப்பதை அவர்களால் தடுக்க முடியாது. புத்திசாலித்தனமாக இருங்கள், அதாவது வாய் திறவாமல் இருங்கள். நினைவு கொள்ளுங்கள், மீன் வாயை மூடினால் மீனவனின் கொக்கியில் அது மாட்டாது. இந்த பதிவை நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா பல நேரத்தில் இந்த மாதிரி முன் பகிர்வு, அதாவது ஒரு நிகழ்வு நடந்து முடியறதுக்கு முன்னாடியே அந்த சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்கும் போது அதில் பல தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் பல உண்டு. அதாவது உங்களுக்கு பயோமேக்னட்டிக் சிஸ்டத்தை பற்றியும் நெகட்டிவ் எனர்ஜி பற்றியும் பாசிட்டிவ் எனர்ஜி பற்றியும் ஒரு புரிதல் இருந்தால் இந்த பதிவு தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரியும். அதனால் நான் சொல்வது, இன்ற கால வாழ்வியல் முறையில் வாயை திறக்காதீர்கள். எது எதுக்கெல்லாம் வாயை திறக்கக்கூடாது? ஏன்னா நமக்கு, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு, நமது குடும்பத்தினருக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அது நடந்து முடியட்டும், அப்புறம் சொல்லுங்கள். அதற்கு முன்பு வாய் திறப்பது இந்த காலத்தில் பல பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டு பண்ணும் என்கிற புரிதல் வரணும். வாழ்க வளமுடன்.